ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. Sidhakkriya YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு. நம்ம இஷ்ட தெய்வத்தை வணங்குறோம், பரிகாரமா எதேதோ பண்றோம். ஆனா எப்படியா இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். குலதெய்வத்தை மாத்திரம் நம்ம விடவே கூடாது. நம்ம இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணினாலும் பரிகாரத்துக்காக எந்த சுவாமியை நம்ம வந்து தரிசனம் பண்ணியோ இல்லை வழிபாடு பண்ணியோ பண்ணினாலும் குலதெய்வ வழிபாடை நம்ம கண்டிப்பாக விடவே கூடாது. நம்மளுக்கு குலதெய்வம் யாருன்னு தெரியல அப்படின்னா சாஸ்திரத்திலேயே வனதுர்கையை வந்து குலதெய்வமா வரிக்கலாம் அப்படின்னு வந்து இருக்கு. ஸோ உங்களுக்கு குலதெய்வம் யாருன்னு தெரியாது அப்படின்னா நீங்க வந்து வனதுர்கைய குலதெய்வமா கண்டிப்பாக வச்சுக்கலாம். ஸோ வனதுர்கைய வழிபாடு பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சா குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாம எந்த தெய்வ வழிபாடையும் வச்சுக்க கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.